நம்மை நாம் அங்கே தேடலாம். மீண்டும் பள்ளிக்கு போகலாம்.
நம்ம ஸ்கூலை என்னைக்காவது நம்மளால் மறக்க முடியாது. நம்ம படித்த நினைவுகளை என்னைக்காவது நம்மளால் மறக்க முடியாது. அந்த நினைவுகள் நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கும். அந்த நினைவுகளை நினச்சி பார்த்தா அழகாகவும் இருக்கும். அந்த நினைவுகள் திரும்பி கிடைக்குமான்னு நம்ம சில விஷயத்துக்கு ஏங்குவோம். நம்ம அடுத்த தலைமுறையை பார்க்கும்போது அந்த நினைவுகள் நம்மளுக்கு திரும்பி நினைவூட்டிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நினைவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த பழைய பள்ளியை நம்ம நினச்சி பார்க்கும்போது நம்ம கண்முன்னே தோன்றது அந்த நம்ம படித்த ஸ்கூலு, இந்த கிளாஸ் ரூம், இந்த கிளாஸ் ரூமில் இருக்கிற பெஞ்சஸ், நம்ம விளையாண்ட விளையாட்டு மைதானம், நம்ம கற்றுக் கொடுத்த வாத்தியார்கள், இது போக நிறைய விஷயம் நம்மளுக்குள்ளே தோணும். அந்த நாட்கள்லாம் போயிடுச்சுங்க, திரும்பி வருமான்னு தெரியாது. ஆனால் அந்த நட்பு மட்டும் என்றென்றும் உயிரோடு தான் இருக்கும். அந்த நினைவுகள் நம்ம மனசுக்குள்ளேருந்து யாராலையும் அழிக்க முடியாது. அந்த மாதிரி நிகழ்ச்சி தான் நாளைக்கு என் பாட்டிக்கு நடக்க போகுது. அது எனக்கே ஒரு மாதிரி வியப்பாக இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. எப்படி வேணால் எடுத்துக்கலாம். மக்களே, நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். 1976இல் கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க மாணவ மாணவிகளாக படிச்சுட்டு இருந்தாங்க சின்ன வயசில். இப்போ அவங்களுக்கு ஏஜ் 66 ஆகுது. நம்ம இப்போவே நிறைய அனுபவம் பெற்றிருக்கோம் நம்ம இப்போ காலத்தில். ஆனால் அப்போ படித்தவங்க இப்போ வரையும் நிறைய அனுபவம் பெற்று சந்திக்க போகிறாங்க, ஒன்று சேர போகிறாங்க. அந்த ஒன்று சேர்கிற தருணத்தை நீங்களே யோசிச்சு பாருங்களேன். 8/2/2026 தி டிவிஎஸ் ஸ்கூலில் அவங்க அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு ஜிஆர்டியில் அவங்க நிகழ்ச்சியெல்லாம் நடத்த போகிறாங்க. அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்கள் தான் நாளைக்கு சீஃப் கெஸ்ட்டாக அவங்க இன்வைட் பண்ணுறாங்க. மதுரை நேரம் காலை 8 மணியிலிருந்து இரவு 8 மணி வரையும். ஸோ உங்களோட வேலையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சு இதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து உங்கள் அப்பா அம்மா குழந்தைங்க அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிற வயசானவங்களாம் கூப்பிட்டு வந்து பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கும் நிறைய நினைவுகள்லாம் வரும், இவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இதுக்கு நம்மளே ஒரு தலைப்பு வைக்கணும்னா பழைய நண்பர்கள் சேரும் தருணம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். மக்களே, இந்த வயசில் இந்த சந்திப்பு சாதாரண விஷயம் இல்லை. இந்த சந்திப்பு திரும்பி கிடைக்குமான்னு நம்மளுக்கு தெரியாது.
நிறைய வருடங்கள் பிறகு அவங்க சந்திக்க போகிறாங்க. யோசிச்சு பாருங்களேன், அவங்க சந்திக்கும் போது கொஞ்சம் சிரிப்பு, அப்புறம் கண்ணில் கண்ணீர், அப்புறம் ரொம்ப சந்தோஷம். என்னைய ஞாபகம் இருக்கான்னு யாராச்சும் கேட்க மாட்டாங்களா? அந்த மாதிரி சந்திப்பு தான் நாளைக்கு நடக்க போகுது. இப்போ வாங்க நம்மளோட பாட்டியை பார்த்து பேசலாம். வணக்கம் தா. வந்துட்டு ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட ஒரு 3-4 கொஷின்ஸ் கேட்குறேன். அதுக்கு மட்டும் உங்கள் பதில் சொல்லுங்கள். உங்கள் பேர், உங்கள் கணவர் பேர், உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க, உங்கள் பேரன் பேத்தி பேர், நாளைக்கு உங்களோட நிகழ்ச்சி நடக்க போகிறதில்ல, அது உங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர போகிறாங்க, அதை பற்றி உங்கள்கிட்ட சும்மா டீட்டெயில்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கணும்.
Vinmugil வணக்கம். என் பேர் வளர்மதி, எங்கள் ஹஸ்பண்ட் பேர் பாலு. எனக்கு 2 குழந்தைங்க. மொதல் பையன் வந்து சதீஷ், மருமக பேர் சபிதா. இவங்களுக்கு 2 குழந்தைங்க. ஒன்று Vinmugil, அதியன்னு ஒரு பையன். என் பொண்ணு வந்து திவ்யா தேவி, மருமகன் பேர் சுப்பிரமணி. அவங்களுக்கு 2 பொண்ணு. ஒரு பொண்ணு பேர் அனரிக்கா, ஒரு பொண்ணு பேர் வர்ணிகா.
சரி அப்பத்தா, நான் இப்போ உங்கள்கிட்ட கேள்விகள்லாம் கேட்குறேன், நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்கள். அப்பத்தா, முதல் கேள்வி, உங்கள் ஸ்கூல் படித்த காலத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்கள் எந்த வருஷத்துலேருந்து சேர்ந்தீங்க, எப்போ வரையும் படிச்சீங்க, உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள், அப்புறம் வந்துட்டு உங்கள் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சொல்லுங்கள்.
எங்கள் அப்பா டிவிஎஸில் வேலை பார்த்தனால எங்களுக்கு டிவிஎஸ் ஸ்கூலில் சீட்டு கிடச்சி நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஓல்டு எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படித்தேன்.
ம் ம்
என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஒரு 8-7 பேர் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே வராங்க.
ம்
அவங்க இன்னமும் என்னோட தான் இருக்காங்க, இப்பயும் என்னோட தான் இருக்காங்க. அந்த கோல்டன் ஜூப்ளி கொண்டாடுறதுக்கும் என்னோட தான் இருக்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷம்.
ம்
அவங்க கடைசி வரைக்கும் இந்த பயணம் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் டீச்சர்ஸுங்க ஆரம்ப ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் படித்த டீச்சர்ஸுங்க 11th வரைக்கும் எல்லா டீச்சர்களுமே எங்களுக்கு நல்ல அறிவுரைகளும் நல்ல அட்வைஸ் நல்ல அறிவுரைகளை நல்லா கூறினாங்க. டிசிப்ளினை வளர்த்தாங்க. அதே நேரத்தில் நல்ல இது ஜென்ரல் நாலேஜுகளை படிக்கிற அளவுக்கு நாலேஜை வளர்த்து விட்டாங்க.
ம்
இதெல்லாம் நினச்சி எங்கள் டீச்சர்ஸுங்கெல்லாம் நினச்சி இன்னமும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ம்
இந்த மாதிரி டீச்சருங்க எல்லாருக்கும் வருங்கால குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி அமையணும்னு நான் ரொம்ப விரும்புகிறேன்.
ம்
இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் எங்களுக்கு கடைசி வரைக்கும். நான் இந்த ஸ்கூலில் டிவிசி ஸ்கூலில் படித்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ம்
நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன்.
அப்பதான் மூணாவது கொஸ்டின், அந்த காலத்துல உங்களுக்கு பிடிச்ச பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு, இன்னும் ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்குது. என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வந்து மல்லிகா.
ம்
மல்லிகா, நாகலட்சுமி, வடிவு 3 பேரும் ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு.
ம்.
இருந்தாலும் எல்லாருமே என்னோட படித்தவங்க அத்தனை அனைவருமே நல்ல ஃப்ரெண்டாக தான் பழகுனாங்க, இருந்தாங்க, இன்னமும் இருக்கிறாங்க.
ம்.
இருக்க கண்டு தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்.
பழைய ஃப்ரெண்டுகளை இன்னும் வந்து மல்லிகா வந்து நான் எழுதி கொடுத்த அந்த ஆட்டோகிராஃபை கூட இப்போ வச்சுருக்காங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எழுதி கொடுத்த ஆட்டோகிராஃப் கூட இன்னும் அவள் வச்சுருக்கா. அப்போ எவ்வளோ ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்தால் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பா. அதை ரொம்ப பாராட்டினேன். அது
இப்போ அடுத்த ரெண்டாவது கொஸ்டின், உங்கள் பள்ளி படித்த காலத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
எனக்கு பிடிச்ச விஷயம்னா முதல்ல வந்து அங்கே வந்து டிசிப்ளின், ஒழுக்கம்னா என்ன, எவ்வளோ சுத்தமாக வரணும் அப்படின்றதெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. அதே நேரத்தில் நமக்கு வந்து எக்ஸசைஸு விளையாட்டுகள்லாம் வந்து நல்லா கற்றுக் கொடுத்தாங்க.
ம்.
அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இன்னமும் எனக்கு அது விளையாடணும்னு பிரியப்படுவேன், ஆசைப்படுவேன்.
ம்.
இதை மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கும் பேரம்பேத்திகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன்.
ம்.
அதே நேரத்தில் இது என்னோட இது ப்ரேயரெல்லாம் நினச்சா ரொம்ப சந்தோஷப்படுவேன். அந்த மாதிரி ப்ரேயரை இன்னும் எந்த ஸ்கூல்லையும் நான் பார்த்தது கிடையாது.
அப்பதான் இப்போ நாலாவது கொஸ்டின், 45 வருஷத்துக்கு பிறகு அதே ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எதிர்பாராத சந்தோஷம் எனக்கு. இது வந்து எப்படி இந்த மாணவர்கள் இவ்வளோ பேரை சேர்த்து இந்த மாதிரி கொண்டு வந்தாங்களோ அவங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். ஆண்டவனுக்கும் நன்றி சொல்லணும். இன்னமும் அதே ஃப்ரெண்டுகள் கடைசி வரைக்கும் நீடிக்கணுன்றது தான் என்னோடய விருப்பமும் கூட. நாங்கள் படித்த காலத்தில் கூட இந்த மாணவர்களை அவ்வளோவா நாங்கள் பார்த்தது கூட கிடையாது, பழகுனது கூட கிடையாது. ஆனால் இப்போ இந்த இயரில் பழகுறாங்க. இந்த கோல்டன் ஜூப்ளியில் எல்லோரும் சந்திக்கிறோம், மாணவர் மாணவி அனைத்து பேரும் சந்திக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்.
இது அந்த ஸ்கூலுக்கும் பெருமை, எங்களுக்கும் பெருமை, எங்கள் குடும்பங்களில் உள்ள அனைவருக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது.
ம்.
எல்லா அனைவருமே பாராட்டக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்குது.
அப்பதான் இது அஞ்சாவது கொஸ்டின், நீங்கள் இந்த கெட் டுகெதரில் ரொம்ப எதிர்பார்க்குற விஷயம் என்ன?
எதிர்பார்க்குற விஷயம்னா நம்ம படித்த காலத்தில் இருந்த ஃப்ரெண்டுகள் அனைவரும் வர்றதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ம்.
இதில் எந்தெந்த ஃப்ரெண்டெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கு முதல் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி மாணவர்களுக்கு, அனைத்து மாணவர்களுக்கும் என்னோடய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களையும் நாளைக்கு எப்படா சந்திப்போன்ற ஆவல் எனக்கு ரொம்ப இருக்குது. மாணவ மாணவிகளை சந்திக்கிற ஆவலும் ரொம்ப இருக்குது. இது சரி, இதை பேசிட்டேன். அந்த அடுத்து மாணவ மாணவிகளும் நம்ம காலகட்டங்கள் இருக்கும் வரைக்கும் எல்லாரும் இதே மாதிரி ஒற்றுமையாக இருந்து அனைத்து நிகழ்ச்சிகளையும் கலந்துக்கிட்டு அனைவருக்கும் ஒரு பாராட்டுகள் தெரிவிக்கணும், தெரியப்படுத்தணும். இந்த இதுகளை வந்து வெளி மக்களுக்கும் நம்ம கொண்டு செல்லணும் இந்த நிகழ்ச்சிகளை பற்றி.
ம். ம்.
இதை மாதிரி பண்ணினா தான் நம்ம வருங்கால குழந்தைகளும் அந்த இதுகளை கடைப்பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறேன்.
ம். இப்போ அப்போ இது ஏழாவது கொஷின். உங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு சின்ன மெசேஜ் சொல்லணும்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட அனைத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளும் மறுபடியும் ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறணும்னு சொல்லி கொஞ்சம் விருப்பமாக இருக்குது. அதே மாதிரி அடுத்து எப்போ சந்திப்போம், எப்போ இருப்போன்ற ஆவல் எனக்கு ரொம்ப இருக்குது. இதுதான் நான் வந்து எப்பயும் எல்லா ஃப்ரெண்ட்ஸுகளும் ஒன்று சேரணுன்ற ஆவல் எனக்கு ரொம்ப இருக்குது.
ம்.
இதை வந்து எல்லோரும் கடைப்பிடிங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து கடைப்பிடிக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்லவும் விரும்புகிறேன்.
ம்.
இந்த ஃப்ரெண்டுகள் ரொம்ப நாளைக்கு நீடித்து வாழ வேண்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன்.
ம். அப்பத்தா, இன்றைய குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூல் நட்பு பற்றி ஒரு சின்ன அட்வைஸ் சொல்லுங்க.
இன்றைய குழந்தைகள் பூரா எல்லோரும் நட்பாக தான் பழகுறாங்க, இருக்கிறாங்க. அதுவும் கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. இது வந்து அவங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் நீடிக்கணும்னா அவங்கவுங்க பேரண்ட்ஸுங்க அந்தந்த குழந்தைகளை நல்ல பழக்க வழக்கத்தோடையும் நல்ல ஒழுக்கத்தோடையும் வளர்த்து அதுகளை ஆளாக்கி அந்த ஃப்ரெண்டுகளோட கடைசி வரைக்கும் நீடிக்கிற அளவுக்கு ஒரு தைரியத்தையும் நம்பிக்கையும் ஊட்டி அதுகளை வளர்க்கணும்.
ம். ம். ம்.
இது வந்து இந்த ஸ்கூலுக்குன்னு மட்டும் சொல்லலை, எல்லா அனைத்து ஸ்கூலில் படிக்கும் பள்ளி மாணவ மாணவிகள் அனைத்து பேர்களுக்கும்
ம். ம்.
இதை சொல்ல நான் விரும்புகிறேன். இந்த பழக்க வழக்கங்களை கற்றுக்கிறதுக்கும் இதுக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி இந்த வருங்கால குழந்தைகளுக்கு ஒரு விளையாட்டு அனுபவங்கள் நிறையா யாருமே இல்லை.
ம்.
படிப்புகள் சுமைகள் தான் ரொம்ப இருக்குது.
ம்.
விளையாட்டு அனுபவத்திலையும் பயிற்சிகளையும் உடற்பயிற்சிகளையும் கொஞ்சம் நல்ல விதமாக எல்லா ஸ்கூல்லேயும் சொல்லிக் கொடுக்கணுன்னு ஒரு ஆசைப்பட்றேன்.
ம். அப்பதான் உங்கள் ஸ்கூலை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பற்றியும் சொன்ன அனுபவங்களுக்கு நன்றி. அப்புறம் நீங்கள் சொன்ன அட்வைஸ் வந்து நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி இப்போ பார்க்குறவங்க எல்லாரும் வந்துட்டு அந்த அந்த அட்வைஸை வந்து கடைப்பிடிக்கணும்னு நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அப்பத்தா.
எல்லாருக்கும் சொல்கிறேன்.
எனக்கும் நீ கேட்டது ரொம்ப சந்தோஷம். நானும் எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நம்ம வாழ்க்கை ஓடிட்டு தாங்க இருக்கும். அந்த பிஸியான வாழ்க்கையில் நம்ம நேரத்தை ஒதுக்கி வச்சு ஒருத்தவங்களை சந்திக்க போகிறோன்னா அது எவ்வளோ பெரிய விஷயங்க. இந்த வாழ்க்கை ஓட்டத்தில் அவர்களுடைய நினைவுகள் அவங்கள நோக்கி சிரிக்க வைக்க போகுதுங்க. இந்த நிகழ்ச்சி நாளை நடைபெறும். அந்த நட்பு மட்டும் காலங்களோட இணையும். அந்த ஸ்கூல் படிக்கிற காலத்தை நம்ம என்றென்றும் மறக்கவே முடியாது.
நம்மை நாம் அங்கே.